Cine இண்டஸ்ட்ரியை சேர்ந்த பல நடிகர் நடிகைகள் காதலிச்சு திருமணம் செய்றாங்க. ஆனா அதுல சிலர் மட்டுமே பெஸ்ட் கப்புலா இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தங்க தான் சூர்யா மற்றும் ஜோதிகா. சூர்யா ஜோதிகாவோட திருமணம் 2006ஆம் ஆண்டு நடந்துச்சு. இவங்களுக்கு தியா, தேவ்னு 2 குழந்தைகளும் இருக்காங்க. சூர்யாவோட தம்பி கார்த்திக்கு 2011ல திருமணம் நடந்துச்சு. இவங்களுக்கு உமையாள்ன்ற பெண் குழந்தையும் இருக்கு. சூர்யா குடும்பம், கார்த்தி குடும்பம், சூர்யாவோட அப்பா அம்மான்னு ஒரு பெரிய குடும்பமே மகாபலிபுரத்துல இருக்கிற வீட்டுல தங்கி இருக்காங்க. இந்த பெரிய குடும்பத்துக்கு இப்போ இவங்க வசிக்கிற வீடு கம்ஃபர்டபுளா இல்லையா. அதனால சூர்யா ஜோதிகாவோட தனி குடித்தனம் போகலாம்னு முடிவு செய்து அதை பத்தி ஜோதிகா கிட்டயும் சொல்லியிருக்காரு. ஜோதிகா வட மாநிலத்தை சேர்ந்தவங்க. இந்த பெரிய குடும்பத்துல ஜோவால அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு சூர்யா நினைச்சிருக்காரு. தம்பி கார்த்திக்குக்கும் குழந்தை பிறந்துட்டதால சூர்யா இதை பத்தி ஜோ கிட்ட கேட்டிருக்காரு. இதை பத்தி ஜோ, எனக்கு இந்த வீடு தான் பிடிச்சிருக்கு, என்னால தனி குடித்தனம்லாம் வர முடியாது, இதை விட பெரிய வீடு கட்டி அங்க எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்னு ஜோ ஐடியாவும் கொடுத்திருக்காங்க. அதனால தான் அவங்க லட்சுமி இல்லம்ன்ற புது வீட்டுக்கு குடிபெயர்ந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.